பட்டு
ம்.
செல்லம்,
ம்.
எழுந்துரு மாமா.
ஏய் தூக்கம் வருது, கொஞ்ச நேரம் தூங்குறேன் ப்ளீஸ்.
சொன்னா கேளு, எழுந்துரு மாமா.
தூக்கம் வருதுன்னு சொல்லு அவகிட்ட.
டேய் சதீஷ்,
ஆ? ச்சே, கனவா? ஆ?
எருமை எருமை, மணி 7:30 ஆகுதுன்னு எப்படி தூங்கிட்டு இருக்கான் பாரு.
உனக்கு 8 மணிக்கு ஆஃபீஸ்னா நான் எதுக்குடி 6 மணிக்கு எந்திரிக்கணும்? எனக்கு ஆஃபீஸ் 10 மணிக்கு.
முட்டாள், நீ எப்பவோ ஆபீஸ் போ, எனக்கு என்ன? உன் பொண்ணை யார் கொண்டு போய் ஸ்கூல்ல விடுறது?
ஐயோ அபி அபி அபி, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் ஆஃபீஸில் ரொம்ப முக்கியமான மீட்டிங் டி. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ கொண்டு போய் பாப்பா விட்டுறியா? நான் என்னோட பைக் சேவை தரேன்.
அதுக்கெல்லாம் வேற ஆளை பாரு. இன்னைக்கு எனக்கும் முக்கியமான மீட்டிங் இருக்கு.
அபி என்ன அபி சுச்சுவேஷனை புரிஞ்சு ஹெல்ப் பண்ணுவீன்னு பார்த்தா இப்படி வெட்டி வீராப்பா பண்ணிக்கிட்டு இருக்கிற.
என்ன சதீஷ், நீ மட்டுமா வேலைக்கு போற? நானும் தான் வேலைக்கு போறேன். சுச்சுவேஷன் ஹெல்ப்னு ஸ்கூல் பசங்க மாதிரி கெஞ்சிட்டு இருக்க.
ஸோ நேற்று நைட்டு ஃபுட்டு ஆர்டர் பண்ண சொல்லி கேட்டா ஒரு 500 ரூபா மிச்சம் பண்ணுறதுக்கோசரம் அதை போட மாட்டேன்னு சொல்லிட்டேன். அதுக்கு இப்படி வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காளே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே.
இங்க என்னடா பண்ணாத்திட்டு இருக்க?
பாப்பா எங்க?
அவ கீழே தூங்கிட்டு. ஐயோ, 8:30 மணிக்கு ஸ்கூல், அவர் என்ன தூங்கிட்டு இருக்கா?
ஐயோ எனக்கு தெரியும் உன்னை கட்டின நாள்ல இருந்து இப்படியே எனக்கு வேலை வச்சுக்கிட்டே இருப்பேன்.
எப்படி ரெடி பண்ண போறேன்னு தெரியலையே.
ஐயோ உன்னை எல்லாம் கட்டிட்டு வந்துருந்து.
ஐயோ
பாப்பா எந்திரிமா. ஐயோ இங்கிருந்து பேசினா வேற கேட்பாடா. போ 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 போ.
ஹரிஷ்ணவி,
ஹரிஷ்ணவி,
அம்மா, அப்பா.
ஏண்டி ஸ்கூலுக்கு ரெடியாகாம இன்னும் தூங்கிட்டு இருக்க?
அப்பா ஸ்கூலுக்கு வேணாப்பா.
ஐயோ நீ ஸ்கூலுக்கு போகலின்னா உங்க அம்மா என்னை கொன்றுவாப்பா.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்றது?
அப்படி கேளு. போய் குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு டிவி முன்னாடி உட்காந்து உருளைக்கிழங்கு செல்ல குட்டி எங்க போச்சுன்னு டான்ஸ் ஆடு.
பைத்தியமாயிட்டாளா?
Hi sweet mummy.
இவ வேற மூக்குலயே காத்தடிக்கிறாளே.
அம்மானா அம்மா தான். I love you மா.
போய் குளிடி.
எந்திரிச்சு போய் குளிடி.
இந்த மம்மியை புரிஞ்சுக்கவே முடியலையே.
பாப்பா போமா?
போலாம்.
எந்திரி.
ஸோ ஹோம்ஒர்க் நோட்ல நீ இப்போதான் உட்காந்து எழுதிக்கிட்டு இருப்பியா?
இந்தாங்க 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 இந்தாங்க, இது உங்களுக்கு. இந்தா பாப்பா உனக்கு இது.
கொடுக்கறது பழைய சோறு, இதுல பகுமானம் வேற.
இதுல இருக்கிறது எல்லாத்தையும் சாப்பிட்டுணும், எதையும் மிச்சம் வச்சிடக்கூடாது, சரியா?
ஏ கேஸ் ஆன்ல இருக்கா? ஐயோ போய் ஆஃப் பண்றி போடி.
ஐயோ கேஸ் வேற ஆஃப் பண்ண மறந்துட்டேன்.
ஐயோ இவ்வளவு வேற வச்சுக்கிட்டு. பாப்பா நம்ம போவோமா ஸ்கூலுக்கு?
அப்பா இன்னைக்கு இந்த ட்ரெஸ் இல்லப்பா, வேற ட்ரெஸ்ப்பா.
இது வந்து துவைச்சு போட்டு காயில, அதனால இந்த யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிக்கிறியா டீச்சர் கிட்ட?
பா ஃபைன் போட்டுருவாங்கப்பா.
ஐயோ ஏ எங்கடி இருக்க வாடி.
ஏண்டி இதெல்லாம் முன்னாடியே சொல்ல மாட்டியா?
என்னடி
அவ்வளவு நேரம் உட்கார்ந்துருந்தல்ல.
மா நீ எங்கம்மா சொல்ல விட்ட?
ஏ டைம் ஆகுதுடி, ஏதாச்சும் பண்றீ.
இருங்க இருங்க இருங்க, நான் அவளை ரெடி பண்ணி கூட்டு வரேன், இருங்க.
மீட்டிங் போகணும்டி.
வாடி.
ஆத்தாளுகளையும் மவளையும் வச்சுக்கிட்டு இதுக்கு தான் சொன்னேன் பிரைவேட் ஸ்கூலே வேணான்னு. கேட்குற ஆளுங்களா? ஐயோ டைம் ஆகுது, சீக்கிரம் வா. இதோ வந்துட்டேன் சார். ஸோ ஏமா கொஞ்சம் சீக்கிரம் வாமா. டிராஃபிக் போலீஸ் நல்லா நிற்கிற இடத்துல நின்று ஃபைன் போட ஆரம்பிக்கிறதுக்குள்ள நான் உங்களெல்லாம் விட்டுட்டு ஆஃபீஸ் போகணும். ஏய் சீக்கிரம் வாங்கடி, எவ்வளோ நேரம்?
என்ன சைஸ் என்ன? எங்க வேகமா கிளம்பிட்ட?
ஆ சுடுகாட்டுக்கு போகிறேன் வரையா?
சுடுகாட்டுக்கா? என்னண்ணே இவ்வளோ சூடா இருக்கிற?
நீ ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு குழந்தைய பெத்து அந்த குழந்தைய கொண்டு போய் ஸ்கூல்ல சேர்த்தி பாடுறா, அப்ப தெரியும் என்னோட வலி வேதனை இல்லை உனக்கு.
ம்ஹும். ஸ்கூல் கிளம்பிட்டியா? அப்ப இனிமே உன்னை கையில பிடிக்க முடியாது.
ஸோ இவளுகளையும் காணோம்.
அண்ணே ஒரு 20 ரூபா கிடைக்கும். ம்.
ஏண்டா நான் இங்க என்ன நிலைமையில இருக்கு, சும்மா 20 ரூபா கொடு 30 ரூபா கொடு போடா, கடிச்சு வச்சிருவேன்.
ஆ ஆ 20 ரூபா தானே கேட்டேன், அதுக்கு என்ன நாய் மாதிரி குலைக்கிறான்?
காலங்காத்தால சட்டையை நீட்டா பிடிச்சி ஓடிட்டு கடன் வாங்க சுத்திக்கிட்டு.
எனக்கா தரமாட்றா?
ஸோ ஏ வாங்கடி.
அவனை எங்கன்னா போலீஸ்ல மாட்டு விடா.
ஐயோ அவனுக்கு மீட்டிங் முடிச்சு என்னை வேலை விட்டு தூக்குறதுக்கு மீட்டிங் போட்டுருவானுங்க போலயே.
அப்பா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
வாங்கடி, எவ்வளோ நேரம்?
ஏறு ஏறு.
நீ ஏறு போலாமா?
அப்பா 1 மினிட்.
ம்
இப்ப என்னம்மா?
ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஒரு காசு கொண்டு வர சொன்னாங்கப்பா.
ஏண்டி அது இப்பதான் கேப்பியா?
ஏ நீ ஏறி, ஆல்ரெடி லேட் ஆச்சு. எவ்வளோம்மா?
எவ்வளோ சொல்லலாம்?
என்னம்மா யோசிக்கிற?
500 ரூபா.
500 ரூபாயா?
ஆமாப்பா.
இல்லைங்க, அவ பொய் சொல்றா. ஏண்டி காசு வாங்கிட்டு போய் சாக்லேட் ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிடலான்னு பாக்குறியா? பிச்சிரும் உன்ன.
அப்படியா வா புத்தி.
கண்டுபிடிச்சிட்டாங்களோ?
அது ஒண்ணும் இல்லைங்க, நான் உங்க மிஸ் கிட்ட பேசிட்டேன். இந்த ஐடி கார்டு, ஐடி கார்டுக்கு ஒரு 200, லேமினேஷனுக்கு ஒரு 300, இந்த ரோப்பு இல்ல ரோப்பு அதுக்கு ஒரு 200, அப்புறம் இந்த பிளட் குரூப்பை போடுறதுக்கு ஒரு 100, அப்புறம் இந்த ஃபாதர்ஸ் நேம்ல உங்க பேரை போடுறதுக்கு ஒரு 200, மொத்தம் 1000 ரூபாய்.
ஏண்டி என் பேர் போறதுக்கு 200 ரூபாயாடி?
எனக்கு என்னங்க தெரியும், அவங்க மிஸ் சொன்னது உங்ககிட்ட சொல்லிட்டேன், அவ்வளவுதான்.
வடை போச்சே.
அவள மாதிரி இவ கொள்ளையடிக்கிறாளா, இல்லை இவள மாதிரி இவ கொள்ளையடிக்கிறாளா?
நீங்க என்னங்க, நான் உங்களை ஏமாத்தி காசு வாங்கிட்டு போய் ஏதோ மேக்கப் செட் வாங்குற மாதிரி பாக்குறீங்க.
இவ்வளோ நேரம் அந்த சந்தேகம் வரல, ஆனா இப்ப வருது.
லேட் ஆச்சு போங்க.
ஐயோ ஆமாண்டி, மீட்டிங்க்கு வேற டைம் ஆச்சு. ஓ இது வேற, வண்டி வேற வாங்கணும்டி, வாங்கி கொடு.
ஸ்கூல் நேரமே விட்டா இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்களா?
ஸ்கூல் ஃபீஸ்ல இருந்து ஷூ ஃபீஸ் வரைக்கும் எல்லாத்தையும் இன்ஃபார்ம் பண்ண தெரியுது, இது இன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்க.
அம்மா, அப்பா எப்பமா வருவாரு?
உங்க அப்பா மேல செம்ம காண்டில் இருக்கேன். லேட்டா வரதே உங்க அப்பனுக்கு பொழப்பா போச்சு.
ஐ அப்பா, அப்பா, அம்மா செம்ம கார்ல இருக்கு.
வர்ற வழியில மொத்தம் 17 சிக்னல், ஒவ்வொன்றிலையும் நின்று வரதுக்கு லேட் ஆயிருச்சு. சாரி.
நீ வர்றதுக்கு லேட் ஆகும்னு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே? நானா அதுல கூட்டிட்டு ஆட்டோல வீட்டுக்கு போயிருப்பேன்ல.
நீ ஆட்டோல போனா என் மனசு தாங்குமா? அணைக்க வரா.
ஏறடி.
தள்ளாதம்மா,
உங்க அம்மா அப்படிதான் பாப்பா. நீ வா. அவ என் மேல இருக்கிற கோபத்தை உன் மேல காட்டுறான். போலாமா பாப்பா?
போலாம்ப்பா.
போலாமா? அப்பாவுக்கு ஒரு வாய் தரமாட்டேன். சரி நீ சாப்பிடு. இப்ப ஸ்டார்ட் ஆயிருமா? போயிடலாம்.
சீக்கிரம்ப்பா போ.
போலாம் போலாம் போலாம். ஒரு நிமிஷம் இறங்கிக்கிறியா? நேரம் பார்த்து இதுவும் பழி வாங்குது.
அப்பா எப்பப்பா வீட்டுக்கு போறது?
ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குதுமா. ஆனோடனே போயிடலாம்.
என்னது ஸ்டார்ட் ஆகலையா?
அபி, நீ நினைக்கிற மாதிரி பெரிய பிரச்சனை இல்லை, சும்மா ஸ்டார்டிங் ட்ரபிள். இப்போ ஸ்டார்ட் ஆயிரும், நம்ம போயிடலாம்.
கிளிக்கும். இந்த வண்டியை பத்தி எனக்கு தெரியாதா? இதுக்கு தான் சொல்றது, இந்த வண்டியை வித்துட்டு வேற வண்டி வாங்கு வண்டி வாங்குன்னு. கேட்டா தானே? எங்க கொண்டு நிறுத்தி வச்சிருக்க பாரு, நடு ரோட்ல.
புது வண்டி வாங்கு புது வண்டி வாங்கினா எங்கிட்டே தெரியும் காசு? இப்போதானே உன் கண்ணு முன்னாடி 1 லட்ச ரூபா கொண்டு போய் பாப்பாக்கு பீஸ் கட்டு வந்தோம்.
இங்க பாரு, அது உன்னோட கடமை, இது உன் கட்டாயம்.
அவ்வளோ அக்கறை இருந்தால் உன் சம்பள காசுல எனக்கு வண்டி வாங்கி தர வேண்டியதானே?
தோடா, ஏன் சம்பளம் தூங்கிட்டு கொடுத்துட்டு வீட்டு வாடகை யார் கட்டுவா?
அப்புறம் நான் மட்டும் மல்லிகை செலவு, EB bill, TV bill, recharge, maintenance எல்லாமே தானே பண்ணிட்டு இருக்கேன்.
அப்ப நான் எதுவும் பண்றது இல்லையா?
நானும் பண்றேன்னு சொல்றேன்.
முடிவா கேக்குறேன், இப்ப வீட்டுக்கு போக முடியுமா முடியாதா?
வண்டி ஸ்டார்ட் ஆன உடனே போயிடலாம். இதோ இப்போ ஸ்டார்ட் ஆயிருமா?
அப்ப பொறுமையா வாங்க, நான் அவளை கூட்டு போய் வீட்டுல சாப்பிட்டுட்டு தூங்குறேன்.
ஏ அபி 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 அபி,
வாடி.
பாய்ப்பா, நடந்து சரி.
பாப்பா பாப்பா பாப்பா, வண்டி. ஏ நில்லு, ஏன் நில்லுங்க, நானும் வரேன்.
என்னங்க அடுப்பு ஆஃப் பண்ணிட்டுமா?
ஒரே ஒரு முட்டை தோசை.
முட்டை தோசை வேணுமா? முட்டை தோசை என்ன பாக்குற? முட்டை தோசை கேட்டல, இங்க பாரு, உன் பொண்ணு முட்டை முட்டையா வாங்கி வச்சிருக்கா. இதுல முட்டை தோசை போட்டு நீயே தின்னு.
ஐயோ, அம்மா மாட்டுட்டாளே.
எட்ட கிட்ட முட்டை என்னன்னு கேட்டா நம்மளை குழப்பம்.
சரி பார்த்துக்கோ.
ம். ம். மொட்டை.
இன்னைக்கு மாட்டுனடி.
ம். அபி, அவ சின்ன பொண்ணு இல்ல. அடுத்த முறை நல்லா படிக்க போறேன்னு சொன்னா நல்லா படிக்க போறா.
அப்படியே போட்டேன்னா எல்கேஜில இருந்து யூகேஜி போறா. இன்னும் ஏபிசிடி ஒழுங்கா எழுத தெரியல. அங்க பாரு, ஏக்கு அப்புறம் எஃப்ஆ ஹெச்சா அதுக்கப்புறம் எக்ஸ் இசட்டா. இதுக்கா இவ்ளோ காசு கட்டி படிக்க வைக்கிற?
ஆ, நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா அவளுக்கு என்ன வருமோ அதான அவ பண்ணுவா.
லூசு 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 லூசு. அவளை ஏன் எழுதுறேன்னு கேக்குறத விட்டுட்டு என்கிட்ட கேள்வி கேக்குறியா?
பாபா, என்னம்மா மொட்டை சி முட்டை?
அப்பா எனக்கு காலையில ஸ்கூல் இருக்குப்பா, நான் போய் தூங்குறேன்ப்பா. ஓடுறா கைப்புள்ள.
ஐயோ, நைசா நம்மள கோத்துட்டு போயிட்டா. இல்ல.
அப்பா வாப்பா விளையாடலாம்.
பாப்பா, அப்பாவுக்கு ரொம்ப டயர்டா இருக்கு. அம்மாவை கூப்பிட்டுக்கிறியா?
அம்மா வாமா விளையாடுவோம்.
ஏய், நானே இப்பதாண்டி எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து டயர்ட்ல படுத்திருக்கேன். போய் உங்க அப்பனை கூப்பிடு போ.
போங்க.
இவன் என்ன நம்ம கிட்ட தள்ளி விட்றா? ஏய் இந்தாடி, பேரண்டிங்னா ரெண்டு பேரும் சேர்ந்து பாத்துக்கிறதானே? ஏன் கொஞ்ச நேரம் கூட விளாண்டா என்ன?
ஏன் அந்த கொஞ்ச நேரம் நீ விளையாடுறது? நானே இப்பதான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து டயர்ட்ல படுத்திருக்கேன்.
அதுதான் ஒரு நல்ல குடும்ப பெண்மணிக்கு அழகு.
எது அழகுன்னு எங்களுக்கும் தெரியும். எங்க உன் பொண்ணு புக்ல இருக்கிற ஒரு ரைம் சொல்லு பார்க்கலாம்.
ஏ ரைம்ஸ் தானே அது.
ஆ ஆ
இது போன வருஷம் படிச்ச ஞாபகம் இருக்கு, இந்த வருஷம் மறந்துட்டேன்.
ம் முழிக்கிறல்ல முழிக்கிறல்ல, இதுக்கு தான் குழந்தைங்க கூட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிறது. அப்பதான் அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க, அவங்களுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது இதெல்லாம் தெரியும். இதுதான் ஒரு நல்ல குடும்ப தலைவனுக்கு அழகு. சார் எப்படி
ஏ என்னடி வீட்டுக்குள்ள அரசியல் பேசிக்கிட்டு இருக்க? ஒரு ஆண் வீட்டுக்கு வெளியே பாதுகாப்புனா ஒரு பெண் வீட்டுக்குள்ள பாதுகாப்பு. மித்தபடி நம்ம ரெண்டு பேரும் ஒண்ணுதான்.
இந்த சப்ப கட்டு கட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வேண்டாம். என் அழகுக்கும் திறமைக்கும் வெளிநாட்டுல இருந்தெல்லாம் எனக்கு மாப்பிள்ள வந்தாங்க. என் கரகம் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து கஷ்டப்படுறேன்.
நல்லா வந்தாங்க. ஏன் எனக்கும் தான் வந்தாங்க. ஆண்டிப்பட்டியில இருந்து உசிலம்பட்டி வரைக்கும் கியூல நின்னாங்க. பார்க்க ரொம்ப வெள்ளையா இருக்க, எவனும் உனக்கு மாப்பிள்ளை தர மாட்டேன்னு நான் உனக்கு வாழ்க்கை கொடுத்தேன். அதுக்குன்னு இப்படி பேசுவியா?
என்ன விட்டு ஓரா பேசிட்டே போற, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
ஏ நீ பேச ஆரம்பிச்சனாலதான் நான் பேசுனேன்.
என்ன ஓரா பண்றது? பாரு, தேவையில்லாம நீ பேசிட்டு இருக்க.
நான் அமைதியா தான் படுத்து கிடந்தேன், நீ தான் பேசுன.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை சொல்லிட்டு இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசுன.
நீ பேசாம இருந்திருந்தீங்கன்னா நான் பேசி இருந்திருக்க மாட்டேன். நீ பாட்டுக்கு சும்மா படுத்திருந்தீங்களா அப்படியே இருக்க வேண்டியதானே?
என்னடா என்ன தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
எதுக்கு நீ வந்து என்கிட்ட பேச?
ஓரா இங்க பாரு,
நான் அப்படித்தான்.
தூங்கிட்டா.
கொஞ்ச நேரம் விளையாடலான்னு கேட்டா நான் தான் தப்பு பண்ணிட்டேன்.
இல்லைங்க, இதுல ஏன் தப்பும் இருக்கு.
ஏ நீ எதுவும் இல்லை, நான் தான்.
நம்ம ரொம்ப தப்பான பேரண்டிங் பண்றோம்ல.
இல்லப்பா, நான் அமைதியா இருந்திருந்தா நீயும் அமைதியா இருந்திருப்ப. இது என் தப்பு தான்.
சாரிங்க, நான் தான் ரொம்ப உங்களை ஹர்ட் பண்ணிட்டேன்.
ஏ ஏ லூசு, நான் அவ கூட விளையாட போயிருந்தா நீ எதுவும் பேசியிருக்க மாட்டீல.
இல்ல இல்லைங்க, அது என்னோட தப்பு தான்.
இல்ல என் தப்பு தான்.
இல்லைங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்னோட தப்பு தான்.
இல்லப்பா, இது என் தப்பு தான்.
இல்லைங்க, ஏன் தப்பு தான்.
இல்லப்பா, என் தப்பு தான்.
இல்லைங்க, ஏன்
அடச்சி வா அப்படிங்க.
உங்களை எல்லாம் கூப்பிட்டு பாத்தீங்களா? அது ஏன் தப்பு தான். ஆனா இது ஜாலியா இருக்கே.
ஏய், நீ இன்னும் தூங்கலையா?
உன்ன
தூங்காம தான் வந்து எங்க கிட்ட ஜாலியா விளையாடிக்கிட்டு இருக்கிறியா நீ?
தூங்காம முழிச்சிட்டல்ல.